Hi guys, welcome back to WISDOM TECHNICAL channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, யூடியூப்பில் வந்து description வந்து எப்படி create பண்ணுறது இல்லை generate பண்ணுறது தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா கைஸ், கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்துக்கு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிடுங்க கைஸ். ஓகே, ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா கூகுளில் போயிட்டு என்ன டைப் பண்ணுறீங்கன்னா YouTube description generate type பண்ணிடுங்க. ரெண்டாவது ஸ்டெப் என்ன தெரியுமா, இப்போ வந்து நம்ம கூகுளில் சர்ச் பண்ணிவிட்டு ஏகப்பட்ட வெப்சைட் இருக்குது. ஸோ இதிலலாம் வந்து சிலதெல்லாம் ஃப்ரீயாக இருக்கும், சிலது வந்து காசு உள்ளதாக இருக்கும். ஓகே, ஆனால் நான் எப்போவுமே ரெகுலராக யூஸ் பண்ணுறது வந்து என்ன யூடியூப் வந்து இந்த வெப்சைட் தான், AHRFs உள்ளது. இது வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணோன்னா வந்து இந்த மாதிரி தான் காட்டும். Free AI YouTube video description generator. இங்கே டிஸ்கிரைப் வீடியோ, இங்கே ஒரு ப்ராக்கெட் கொடுத்துருவாங்க. இங்கே வந்து உங்கள் டைட்டில் மட்டும் கொடுத்துட்டிங்கன்னா உங்கள் description ரெடி ஆகிடும். அதுக்கு பிஃபோர் வந்து ரெடி பண்ணால் உங்களுக்கு என்ன மாதிரி description தேவை, formal, friendly, casual, professional, diplomatic, confident, middle school, high ஸ்கூலில் ஏகப்பட்ட இது ஸ்டைல்ஸ் கொடுத்துருவாங்க உங்கள் இந்த மாதிரி. இல்லையானா வந்து உங்கள் கஸ்டம் கூட பண்ணிக்கலாம், நீங்கள் எதை கஸ்டமைஸ் கூட பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு எத்தனை பாயிண்ட்ஸ் தேவை, 3 வேரியன்ட்ஸா இல்லை 5 இல்லை 10 வேரியன்ட்ஸ் இல்லை ஹேஷ்டேக் தேவைன்னு. ஓகே, இப்போ வாங்க இதில் வந்து எப்படி வந்து description வந்து நம்ம யூடியூப் வந்து generate ஆகுதுன்னு காட்டுறேன். இப்போ வந்து ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் ஒரு வீடியோ வந்து போடுறேன். நான் அதுக்கு வந்து நான் வீடியோ போடுறதுக்கு வந்து நான் description create பண்ணணும். அதுக்கு என்ன வீடியோ டைட்டில்னா example Samsung Galaxy A55, okay A55, sorry A55 5G உள்ள ஃபோனு. ஓகே, இதை அப்படியே கொடுத்துட்டேன். இல்லை வந்து என்ன மாதிரி ஸ்டைல், எனக்கு ஃபார்மலாக, கேஷுவலாக, ஒரு ஃப்ரெண்ட்லியாக வச்சுக்கலாம். ஓகே, அதுக்கப்புறம் வந்து எத்தனை வேரியன்ட், 3 வேரியன்ட்ஸ் உள்ளது. ஓகே, ஜஸ்ட்டு generate பண்ணி இப்போ வெயிட் பண்ணோம். நம்ம generate ஆகிட்டு சக்ஸஸ்ஃபுல் ஆகிடுச்சு. இப்போ வந்து லோடிங் ஆகிட்டு இருக்குது. இப்போ பார்த்தீங்களா வந்துடுச்சு. நான் ஜஸ்ட்டு சின்ன கோண்டு டைட்டில் தான் கொடுத்தேன். என்ன டைட்டில், Samsung Galaxy A55 5G உள்ளது. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி 3 பாயிண்ட்ஸில் கொடுக்குவாங்க. இதில் எந்த பாயிண்ட்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் காப்பி பண்ணிவிட்டு நீங்கள் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணுற நேரத்தில் வந்து நீங்கள் பேஸ்ட் பண்ணிடலாம். ஸோ அவ்வளோதான். இது ரொம்ப வெரி சிம்பிளான உள்ளது. ஜஸ்ட்டு உங்கள் வீடியோட டைட்டில் வந்து இங்கே நீங்கள் பேஸ்ட் பண்ணிடுங்க. பேஸ்ட் பண்ணோன்னா வந்து உங்களுக்கு என்ன மாதிரி ஃபாண்ட் தேவை, உங்கள் என்ன மாதிரி ஸ்டைலு description தேவை, உங்கள் ஃப்ரெண்ட்லியாக, ஃபார்மலாக, கேஷுவலாக, ப்ரொஃபஷனலாக, மிடில் ஸ்கூலாக, ஹை ஸ்கூல் மாதிரியா, இல்லை கஸ்டம் கூட பண்ணிக்கலாம். உங்களுக்கு அந்த ஸ்டைல் முடிச்சோன்னா வந்து அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு எத்தனை பாயிண்ட்ஸ் தேவை, மீன்ஸ் எத்தனை வேரியன்ட்ஸ், உங்கள் 3 variant, 5 variant, 10 variants, hashtag இருந்துச்சுன்னா ஆன் பண்ணிக்கலாம், இல்லை ஆஃப் கூட பண்ணிக்கலாம். எல்லாம் முடிஞ்சோன்னா வந்து நீங்கள் generate description கொடுத்துட்டிங்கன்னா ஃபைனலாக வந்து நீங்கள் create பண்ண, நீங்கள் கொடுத்த அந்த டைட்டிலை, வீடியோட டைட்டிலை வந்து உங்களுக்கு description வந்து create ஆகிடும் வித்து ஹேஷ்டேக்கோட சேர்த்து. Okay guys, I hope you guys இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கைஸ் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். புதுசாக வந்தீங்கன்னா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துக்கு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிடுங்க. ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னும் இதில் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம்லேயே, டெலிகிராமில் கூட. Until signing Mohammed Uwais, bye guys.